இந்த சந்திர கிரகண சமயத்துல நமது வயத்துல எந்த உணவும் இருக்கக்கூடாது. அப்படி உணவு இருந்தா என்ன ஆறுது அப்படின்னா அது அப்படியே புழுவாக மாறிவிடுறது அப்படின்லாம் சாஸ்திரம் சொல்றது. இதெல்லாம் ஒரு ரொம்ப தொலைநோக்கு பார்வையோட மகரிஷிகள் சொல்லியிருக்கா. அதை நம்பி அதை ஆச்சரணம் பண்ணினா நம்மளுக்கு க்ஷேமம், இல்லை அப்படின்னா எந்த சமயத்துல எந்த விதமான ஒரு உபாதைகள் வியாதிகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பெரிய வியாதிகள்லாம் ஏற்படலாம், பலவிதமான ஒரு பாபங்கள்லாம் சம்பவிக்கிறது அப்படின்லாமும் சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால இந்த சந்திர கிரகண புண்ணிய காலம் இன்றைய தினம் ராத்திரி சம்பவிக்கிறது அப்படிங்கிறதுனால இன்றைய தினம் பகல் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி சாப்பாட்டை முடிச்சுன்றணும். எல்லாரும் சக்தி உள்ளவர்கள் பன்னெண்டு மணிக்கு மேல சாப்பிடக்கூடாது. பன்னெண்டு மணிக்குள்ள சாப்பிட வேண்டிய அனைத்து உணவையும் சாப்பிட்டு முடிச்சுன்றணும். முதியவர்கள், குழந்தைகள் சாப்பிடாம இருக்க முடியல, ரொம்ப பசிக்கும், ரொம்ப வயசானவா, சின்ன குழந்தைகள் பசி தாங்க முடியாது அப்படின்னா அவர்கள் இந்த சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியாவது முடிச்சுன்றணும். சாயங்காலத்துக்குள்ளேயாவது சாப்பாட்டெல்லாம் முடிச்சுன்றணும். கட்டாயம் கிரகண காலத்துல யாரும் எதையும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கிரகண காலத்துல எந்த பதார்த்தத்தை நாம் தொடரோமோ, துணிகள்லாம் தொட்டோம்னா அதெல்லாம் தீட்டாக ஆயிடும், கிரகண தீட்டாக போயிடும். அதனால அதெல்லாம் கிரகணம் முடிந்த பிற்பாடு மறுபடியும் அதெல்லாம் நினைச்சு ஜலத்துல நனைச்சுதான், தண்ணீரில் நினைத்து தான் உபயோகப்படுத்தணும். அப்படிங்கிறதுனால கிரகண சமயத்துல மற்ற பதார்த்தங்களை, மற்ற சாமகிரிகளை, துணிமணிகளையும் மற்ற பொருட்களையும் நாம் தொடக்கூடாது. முக்கியமாக தின்பண்டங்களை நாம் தொடக்கூடாது. கிரகண சமயத்துல சமைத்த பொருட்கள்லாம் வைத்து கொள்ளக்கூடாது. அது எல்லாத்தையும் காலி பண்ணிடணும், டிஸ்போஸ் பண்ணி காலியா வச்சிருக்கணும். கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷா சமைக்கணும். சில பதார்த்தங்கள்லாம் இப்ப தண்ணீர் இருக்கு, இந்த மாதிரி ப பதார்த்தங்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதுல தர்பைய போட்டு வைக்கிற ஒரு வழக்கம் உள்ளது. அதுல எல்லாம் தர்பைய போட்டு வச்சிருவா. தர்பைய போட்டா அதுக்கு அந்த தோஷங்கள் சம்பவிக்காது அப்படின்னு சாஸ்திரம். இந்த மாதிரி கிரகண புண்ணிய காலத்தை அனுஷ்டானம் பண்ணணும்.